திட நிலைமை இந்த பாடத்திலிருந்து அலகு கூடு வரையறு இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ படிக திட பொருளில் இந்த அலகு கூடு அப்படின்றது ஸோ படிக திட பொருளோட ஒரு எளிய அடிப்படை அலகு. இந்த எளிய அடிப்படை அலகு தான் மீண்டும் மீண்டும் தோன்றி ஒரு பெரிய படிக திடப்பொருளை உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்காங்க. டெஃபனேஷனாக நம்ம இந்த அலகு கூடு சொல்லணும் அப்படின்னா, ஒரு படிக திடப்பொருளில் மீண்டும் மீண்டும் தோன்றக்கூடிய தோன்றக்கூடிய முப்பரிமாண எளிய அடிப்படை வடிவமைப்பு அலகு கூடு எனப்படும். ஸோ அலகு கூடு அப்படின்றது ஒரு படிக திடப்பொருளில், ஸோ ஒரு படிக திடப்பொருள் இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த திடப்பொருளை மீண்டும் மீண்டும் தோன்றக்கூடிய, அதாவது இவங்க மீண்டும் மீண்டும் தோன்றிட்டே இருப்பாங்க அந்த படிகம் முழுவதும். முப்பரிமாண எளிய அடிப்படை வடிவமைப்பு. முப்பரிமாண அப்படின்னா த்ரீ டி டைமென்ஷனலில் உருவாயிருக்கக்கூடிய எளிய அடிப்படை வடிவமைப்பு. ஒரு சிம்பிள் அலகுனால அந்த மொத்த படிக திடப்பொருளும் உருவாயிருப்பாங்க. அந்த அந்த சிறிய ஒரு அலகை தான் நம்ம அலகு கூடு அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு இந்த படிக திடப்பொருள் பாருங்க. இந்த திடப்பொருள் முழுமைக்கும் அயனிகளால் நிரப்பப்பட்டிருக்காங்க. இந்த படிக திடப்பொருளோட அலகு கூடு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க தான் அலகு கூடு. இந்த அலகு கூட்டுனால தான் அந்த மொத்த படிக திடப்பொருளும் உருவாயிருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அலகு கூடு மீண்டும் மீண்டும் தோன்றி ஒரு முப்பரிமாண அமைப்பை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த அமைப்புக்கு பேர் தான் அலகு கூடு.